புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க நீ தயாராக இரு என் செல்லமே. நீ என்னுடைய குழந்தை. உன்னுடைய மனதில் அவ்வப்போது ஏனோ சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுகிறது. அப்பா உன்னை வணங்கிய பின்புதான் பிரச்சனை எனக்கு அதிகமாகிறது என்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் இந்த பிரச்சனை வரும் என்பது விதி. நீ பிறக்கும் போதே எழுதப்பட்டது. ஆனால் இந்த பிரச்சனை வரும்போது நான் உன்னோடு இருக்கிறேனா என்பதுதான் மதி. அதை நீ உணர்ந்து கொள். உன்னுடைய மதியால் உனக்கு பிரச்சனை வரும் நேரம் நான் உன்னோடு இருந்து வழி நடத்தும் பொறுப்பை நான் தந்திருக்கின்றேன். நீ எனக்கு அதற்கான வாய்ப்பையும் தந்திருக்கின்றாய். நானே உன்னை வழி நடத்தி செல்கின்றேன். நீ அதிலிருந்து நல்ல ஒரு அனுபவ பாடத்தை எடுத்துக்கொண்டு அது நிச்சயம் நீ மீண்டு வருவாய். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது எளிதில் உன்னால் சமாளித்து வெற்றி நடைபோட முடியும். கவலைப்படாதே. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு. உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கென்று ஒன்று நான் எடுத்து வைத்திருக்கின்றேன். அதை விரைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதற்கான சரியான காலம் சூழ்நிலை எல்லாம் உருவாக்கப்பட்டு அது உன் கையில் வந்து சேர்க்கப்படும். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய விரத காலங்களில் முன்பை விட இப்பொழுது நல்ல முறையிலேயே உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்திருப்பாய். உன்னுடைய எதிர்காலம் பற்றி உன்னுடைய மனதில் அவ்வப்போது சிறு கவலை தோன்றுகிறதல்லவா? அந்த கவலையெல்லாம் இனி கிடையவே கிடையாது. உன் வாழ்க்கை செம்மை பெறப்போகிறது. நடந்து முடிந்ததை பற்றி நினைக்காதே. இனி நடக்கப் போவது உனக்கு நல்லதாகவே இருக்கப் போகிறது. அதில் நீ கவனத்தை செலுத்து. நல்ல மாற்றங்களை நான் தருகிறேன். நல்லது நடக்கும். நாள்தோறும் கண் விழித்ததும் புதிய விடியலில் என்னுடைய அப்பா எனக்காக எந்த நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறார் என்று என்னை தானே உன் மனம் தேடிக்கொண்டிருக்கின்றது. நான் இருக்கிறேன், உனக்காக நான் ஓடி வந்திருக்கிறேன். அப்படி நீ எண்ணுவதாலேயே நீ பல விடியல்களை தைரியத்தோடு எதிர்கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்ட உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னை சுற்றி நல்ல மாற்றங்கள் நடப்பதை உன்னால் உணர முடிகிறதா? பொறுமையாக கவனிப்பாக குத்து கவனி, உற்றுப்பார். ஒவ்வொன்றையுமே நன்றாக கவனித்துப்பார். அதில் நல்ல நல்ல மாற்றங்கள் நடப்பதை நீயே உணர்வாய். உன் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பிப்பார். முன்னால் எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்று, உனக்கு வந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளித்தாய் என்று கொஞ்சம் நீ திரும்பிப்பார். இனி வரப்போகும் பிரச்சனைகளை என்னால் சமாளிக்க முடியுமா என்ற கேள்விக்குறி உனக்குள் வரக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன்.
உன்னுடைய முன்னால் வந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளித்தாயோ, எப்படியெல்லாம் அதை நீ நிறைவேற்றினாயோ, அதற்கு யார் காரணம் என்று நீ உணர்ந்து கொள். உன்னுடைய பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டு இருக்காமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அந்த நல்ல மாற்றங்களை நன்றாக கவனித்துப்பார். அதில் உன் வாழ்க்கைக்கான பல நல்ல மாற்றங்கள் இருப்பதும் உன் கண்ணுக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு அதை நீ கவனித்து வந்தால்தானே உனக்குள் நான் இருப்பது தெரியும். உன்னை சுற்றி நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் உன்னால் உணர முடியும். அதனை நீ உணர்ந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு மேற்கொண்டு நடந்து நடத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே நானே தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்க போகிறது. விடிந்தும் விடியாததுமாக என்னுடைய அப்பா என்னை தேடி வந்திருக்கிறார் என்ற ஆசையிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையும் மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் மனதில் புதிய உதயம் தோன்றப் போகிறது. உன் மனம் எதையும் நினைக்காமல் நல்லது மட்டுமே நினைக்கும். உன் வாழ்வில் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எனக்காக என் அப்பா இருக்கிறார், அத்தனை இன்னல்களையும் காணாமல் போகச் செய்வார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் பிள்ளைக்காக நான் வந்திருக்கின்றேன். எதை பற்றியும் யோசிக்காதே. எந்த எதிர்மறை வந்தாலும் தூக்கி எறிந்துவிடு. எனக்குள்ளே நேர்மறை இருக்கின்றது. நான் ஏன் எதிர்மறையை பார்த்து பயப்பட வேண்டும்? என்னுடைய ஆசை எல்லாம் நிறைவேறப் போகிறது. என்னுடைய நீண்ட கால பயணத்திற்கு எனக்கு துணையாக என் அப்பா வருகிறார் என்ற நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ நடந்து கொண்டிரு. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே உன் கையில் வந்து சேரும். இழந்த செல்வங்களாகட்டும், இழந்த உயிராகட்டும், இழந்த அன்பான உறவாகட்டும், எதுவாக இருந்தாலும் மீண்டும் உன்னிடம் வரும். உன் உழைப்பிற்கான ஊதியமும் தாமதமின்றி உன் கையில் வந்து சேரும். எங்கு எல்லாம் உன்னுடைய பொருளாதாரம் தடைப்பட்டு இருந்ததோ அந்த தடைகள் எல்லாம் விலக்கப்படும். உன்னுடைய நேர்மறை எண்ணத்திற்கு பரிசாக அனைத்துமே உன்னிடம் வந்து சேரும். உனக்கு தேவையான அனைத்துமே கூடிய விரைவில் உன் கையில் வந்து சேரும். நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாகவே நடக்கத் தொடங்கும். சில துன்பங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் உன்னுடைய வாழ்வை நீ புரிந்து பொறுமை காத்தாய் அல்லவா? அதற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ இடம் கொடுக்காதே. அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும். உனக்குள் எதிர்மறை எண்ணம் வந்தால் அந்த எதிர்மறையை உடனே அழித்துவிடு, வேரோடு தூக்கி எறிந்துவிடு. எப்பொழுதும் உனக்குள்ளும் உன் மனதிற்குள்ளும் நேர்மறை என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்க வேண்டும். நல்லது என்ற சிந்தனை மட்டும்தான் எழ வேண்டும். மாயைக்கோ எதிர்மறைக்கோ இடம் கொடுத்து விடாதே.
இப்போது நீ அதை செய்தால் போதும், உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாகின்றது. அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், பல நன்மைகள் உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி வெற்றி படியாகவே மாறப்போகிறது. கவலைப்படாதே. ஒருவர் உன்னால் மனம் முடிந்து இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் யாரும் கொண்டு வந்துவிடக்கூடாது. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவையாக இருக்கும். அது விரட்டி விரட்டி தண்டிக்கக்கூடியவை. அதனால் எப்போதும் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத அளவுக்கு பார்த்துக்கொள். நம்பிக்கை துரோகம் என்பது மிகவுமே பாவத்தில் போய் சேரும். நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யக்கூடாது. உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடி பொடியாக உன்னை விட்டு நீங்க போகிறது. நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறிக்கொண்டே வருவாய். அது உனக்கே தெரிய வரும். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்து இருக்கும். கவலைப்படாதே. யாரேனும் ஒருவருக்காக உதவி செய்யும் வாய்ப்பை நான் உனக்கு தருவேன். அப்படி அந்த வாய்ப்பை இறைவன் உனக்கு கொடுத்தால் அதன் மூலம் நீ பெரும் பாக்கியம் பெற்றவனாக இருக்கின்றாய் என்பதை உணர்ந்து கொள். யாராவது உன்னிடம் உதவி என்று கேட்டால் தயங்காமல் செய்துவிடு, மறுக்காதே. உன் கஷ்டம் விலக என்னுடைய கரங்கள் நிச்சயம் உதவும். என்னுடைய கரமானது எப்போதும் உன்னை பிடித்து கொண்டுதான் இருக்கிறது. நீ எப்போது என்னை பார்த்தாயோ அந்த நொடி முதல் உன்னுடைய கவலை, உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய வறுமை, உன்னுடைய பிணி இவை அனைத்துமே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என்னுடைய நாமத்தை ஒரே ஒரு முறை சொல்லிப்பார், எல்லாம் உன்னை விட்டு விலகுவதை பார். எதிர்மறை சென்று நேர்மறை உன்னை தேடி வருவதை உணர்ந்து கொள். என் நாமமே உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணம் கொண்டும் யாரிடமும் வீண் வாதங்களை செய்யாதே. யாராவது உனக்கு கெடுதல் நினைக்கிறாய் என்று தெரிந்தால் அவர்களிடமிருந்து நீ விலகி வந்துவிடு. உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. எப்போது நீ மறந்தாயோ அந்த நொடி உன்னிடமிருந்து நான் வெளிவந்து விடுவேன். உன் இதயத்தில் குடியிருக்கும் எனக்கு உன்னுடைய கஷ்டங்கள் தெரியாமல் இருக்குமா என்ன? நீ என்னை முழு மனதாக நம்பிவிட்டாய். பொறுமையுடன் காத்து கொண்டும் இருக்கின்றாய். உனக்கு எந்த துன்பமும் நேராமல் என் வார்த்தைகளை நம்பிக்கை வைத்து காத்திருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் உனக்கு நல்லது செய்யாமல் நான் எங்கே போகப் போகிறேன்? என்னுடைய உண்மையான முழுமையான பக்தன் நீ. உனக்கு அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான், விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் என்று சொல்கிறேன். என்னை சரணாகதி அடைந்து விட்டாய். நானே கதி என்று எப்போதும் இருக்கின்றாய். அப்படி அடைந்தால் நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன்.
நீ உன்னுடைய வாழ்வை எப்போது குறை சொல்லாமல் ஏற்றுக்கொண்டாயோ, நான் கொடுத்த வாழ்வை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டாயோ, அப்போதே உன்னுடைய வினையை நீ புரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். உன்னுடைய கர்ம வினையை நீ குறைத்து கொண்டாய் என்று அர்த்தம். அப்போதே உன்னுடைய வாழ்வில் பல மாறுதல்கள் உன் வாழ்வில் நடக்க ஆரம்பித்து விட்டன. நீ விரும்பியபடி நடந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய் அல்லவா? ஆனால் இப்போது உனக்கு அமைந்த இந்த வாழ்க்கையே நீ நினைத்த மாதிரியே மாற்றிக்கொண்டாய். அனைத்து மகிழ்ச்சியும் உன்னை தேடி வர வைத்து விட்டாய். இடமாற்றமாகட்டும், வேலையாகட்டும், எதுவாக இருந்தாலும் மாற்றம் என்று நீ ஏ அதை ஏற்றுக்கொண்டு அதன்படியே நீ வாழத் தொடங்கிவிட்டாய். நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்வில் மீண்டும் மீண்டும் நிகழப்போகிறது. நீண்ட நாட்களாக நீ கேட்ட ஒரு வேண்டுதலும் இந்த மாதத்தில் நிறைவேறும். மகிழ்ச்சியாக இரு. சில நேரம் கடினமாக தோன்றும் வாழ்க்கை, சில நேரம் எளிதாக தோன்றும், சில நேரம் இதனை கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையில் இருப்பாய். சில நேரமோ வாழ்க்கை அவ்வளவுதானா, இருள் சூழ்ந்து விட்டதா என்ற கவலையிலேயே இருப்பாய். இங்கு மாறிக்கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்க்கை அல்ல, இங்கு மாறிக்கொண்டிருப்பது உன்னுடைய மனநிலைதான். இதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் எப்பொழுதும் ஒரே மனநிலையில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வெற்றி கொள்ள முடியும். அனுபவங்களை பெற்றுவிட்டாய், ஞானமும் பெறத் தொடங்கிவிட்டாய். இனி வாழ்க்கையை வெல்வது ஒன்றுதான் மிச்சம். அதையும் நீ நிச்சயம் வெல்வாய் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே நீ எழுந்து வா, நம்பிக்கையோடு கடந்து வா. உனக்கு துணையாக உன் அப்பா எப்போதும் துணை இருந்து கொண்டே இருப்பேன். நான் இருக்கும்போது எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ள மாட்டேனா என்ன? அனைத்தும் தீரும். உன்னுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் முடியும். பிரச்சனையை கொடுக்க தெரிந்த எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை முடிக்க தெரியாதா? நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்கதான் போகிறது. நம்பிக்கை இழக்காதே. எதுவாக இருந்தாலும் என்னிடம் நீ சொல்லிவிட்டு பிறகு உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய மனதை நீ அமைதியாகவே வைத்துக்கொள். உனக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்தே தீரும். எப்போது பார்த்தாலும் ஏதோ ஒரு கவலையை மனதில் அசை போட்டு கொண்டே இருக்கின்றாய். அது உனக்கு நல்லதல்ல, உன்னுடைய உன்னை சார்ந்தவர்களுக்கும் அது நல்லதல்ல. விழித்துக்கொள், சுதாரித்துக்கொள். உன் அப்பா நான் இருக்கின்றேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு என்ன எல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றி வைக்கின்றேன். உனக்கு பணப்பிரச்சனையா? அதை நானே தீர்த்து வைக்கிறேன். உன் கடன் அடைக்க முடியாத அளவிற்கு எவ்வளவு பணப்பிரச்சனை இருந்தாலும் அதை நான் தீர்த்து வைக்கிறேன். உனக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. உன் மனதை நான் சரி செய்கிறேன். மிகவுமே உனக்கு கஷ்டமாக இருந்தால் என்னுடைய ஆலயத்திற்கு வா.
ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு விளக்கு ஏற்று. அந்த தீப வெளியில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் எரிந்துவிடும். உனக்கு நேர்மறை அதிகமாகவே வர வேண்டும் என்றால் தினமுமாவது வாரத்திற்கு ஒரு முறையாவது ஏதோ ஒரு ஆலயத்திற்கு செல். நீ எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அங்கு நான் இருப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் கண் முன்னே நான் தோன்றுவேன். பயப்படாதே, எதற்கும் நீ அஞ்சாதே. உன்னுடைய மனதில் உள்ள கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றிற்கும் நான் தீர்வு தருகிறேன். உன் மனதை நீ அமைதியாக வைத்திருந்தால் மட்டும் போதும். என் என்னுடைய பிள்ளை அல்லவா? உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன்னுடைய மனதில் எப்பொழுதும் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பொதுவாகவே எல்லோருக்கும் பணம் தேவைப்படுகிறது. ஆசை அதிகமாக அதிகமாகத்தான் கடனும் அதிகமாகும். நீ ஆசையை குறைத்துக்கொள். உனக்கு கடனே இல்லாத வாழ்க்கையை நான் தருகிறேன். உனக்கு எது தேவையோ உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்கிறேன். அவசரப்படாமல் இரு. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை வைத்துக்கொள். ஆசை அதிகமானதால் உனக்கு பிரச்சனை அதிகமாகும். உன் ஆசையை நீ உன் கட்டுக்குள் வைத்துப்பார். நிச்சயம் உனக்கு நிம்மதி கிடைக்கும். எந்த பயத்தையும் உன் மனதில் போட்டுக்கொள்ளாதே. உன் மனதில் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டிருக்கின்றதல்லவா? அதை நான் சரி செய்கிறேன். கவலைப்படாதே. உனக்கு தேவையான பணம் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே முடியும். நீ நினைத்து கொண்டிருக்கும் உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல காரியம் நல்லபடியாகவே முடியும். என்னுடைய நாமம் உன் மனதிலும் உன் நாவிலும் இருக்கும்போது ஏன் பயப்படுகின்றாய்? ஏன் குழம்புகின்றாய்? என்னுடைய குழந்தை அல்லவா? அப்பாவிற்கு உன்மேல் அன்பு எப்போதும் உண்டு. அதில் நீ சந்தேகம் கொள்ளாதே. நீ நேர்மறை எண்ணங்களை தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே இரு. எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக சிந்தித்து கவலையை நீ சேர்த்து கொள்ளாதே. எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீ கவலையை குறைத்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நான் செய்யும் லீலைகளும் உனக்கு தெரிந்து கொண்டே இருக்கும். ஆசையை குறைத்தால்தான் நிம்மதியாக வாழ முடியும். ஆசைப்படு, அளவுக்கு மீறி ஆசைப்படாதே என்கிறேன். அப்படி ஆசைப்பட வேண்டும் என்றால் என்னிடம் சொல், நான் அதை உனக்கு பொறுமையாக தருகிறேன். ஆனால் அதுவரை நீ காத்திருந்துதான் ஆக வேண்டும். அவசரப்பட்டு எல்லாவற்றிலுமே காலை வைத்து விடாதே. பிறகு அந்த காலை எடுப்பது கூட கஷ்டம். முன்னால் வைத்த காலை பின்னால் வைக்கக்கூடாது என்று அந்த ஆசையிலேயே நீ மூழ்கி விடுவாய். அது உனக்கு பெரும் துன்பத்தை தந்துவிடும். உன்னிடம் இருக்கிறதா? இருந்தால் செலவு செய், இல்லையில் நிம்மதியாக இரு. நம்மிடம் இல்லை, நாளை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடு. இதற்காக இன்னொரு இடத்தில் போய் வாங்கி உன்னுடைய ஆசையை நீ தீர்த்து கொள்ளாதே.
நான் சொல்வது புரிந்தால் உனக்கு நல்லது நடக்கும். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் அல்லவா பாதுகாத்து கொண்டிருக்கிறேன், நான் அல்லவா பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீண்ட நாட்களாகவே என் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு கர்ம வினைகள் சில முடிவுக்கு வந்துவிட்டன. அவர்களும் இப்பொழுது நன்றாகவே இருக்கின்றார்கள். தேவையற்ற கவலைகள் எல்லாம் வேண்டாம் உனக்கு. நல்லது நடக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றி காமிக்கின்றேன். நல்லது நடக்கும், உன்னுடைய இல்லங்களிலும் நடக்கும். நான் உன்னோடு உன் குடும்பத்தோடு எப்போதுமே நான் இருக்கின்றேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து கொண்டே இருப்பேன். கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன்னை நீயே வீணடித்துக் கொள்ளாதே. உன்னை சுற்றி நல்ல விதமான சூழல்கள் எல்லாம் நடப்பதற்கான சூழ்நிலை எல்லாம் எங்கோ எப்போதோ தொடங்கிவிட்டது. அதை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு இன்னும் நல்ல விடிவு காலம் கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு நான் அப்போதே கொடுத்து விட்டேன். இது உனக்கு தெரியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் எதிர்மறையாகவே நினைத்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு இப்படி ஆகிவிடுமோ, அப்படி ஆகிவிடுமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற பயத்திலேயே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு பொழுதையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் உனக்கு வந்த நல்ல காலங்கள் எல்லாம், நல்ல விதமான சூழல்கள் எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டது. நான் கொடுத்த நல்ல நல்ல சூழல்களை எல்லாம் நீ தவற விட்டு விட்டாய். இப்போது அதுதான் உன்னை வந்தடைந்து மீண்டும் உன்னிடம் வந்து சேர இருக்கிறது. அதை நீ உணர்ந்து கொள், அதை நீ பிடித்துக்கொள். நல்ல வாய்ப்பு என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. யாருக்கோ எப்போதோ செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் அவரிடம் வந்து சேரும். உனக்கு இந்த வாய்ப்பு இன்று கிடைத்திருக்கிறது. நீ என்மேல் சில நேரம் செல்லமாக கோபித்துக் கொள்வாய். அது எனக்கு பிடித்துதான் இருக்கிறது. ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கோபித்துக் கொண்டது கிடையாது. உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே நான் அவ்வப்போது சில சில விஷயங்களை உனக்கு காமித்துக் கொண்டிருக்கின்றேன். அதை உன்னை அறியாமலேயே நீயே தட்டிவிட்டு கொண்டும் இருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் தந்து கொண்டு இருந்தாலும் அதை நீ பார்க்க மாட்டேன் என்கின்றாய். ஏனென்றால் உன் மனதில் கவலைகளும் கஷ்டங்களும் குடிக்கொண்டு இருக்கின்றன. உன் ஆசையை அதிகப்படுத்திக் கொள்ளாதே, குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது எதுவோ, எப்போது அதை தர வேண்டுமோ, எப்போது அதை உன் நினைத்த செயலை முடித்து தர வேண்டுமோ அது எனக்கு தெரியும். நான் பார்த்து முடித்து தருகிறேன். அதுவரை நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைச்சால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தானாக வரும். மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாம் வந்துவிட்டால் பிறகு பணமும் உன்னிடம் வந்துவிடும் அல்லவா? பணம் வந்தால் என்ன, உன்னுடைய கவலைகள் எல்லாமே நீங்கிவிடும், உன் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடும். பிறகு உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், சந்தோஷமாகவே இருக்கும். கவலைப்படாதே, உன் அப்பா உனக்காகவே நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதை நடக்கும். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு முடியும் பொழுதையும் நீ சந்தோஷமாக மனதில் புத்துணர்ச்சியுடன் செயல்படு.
விடியும் பொழுதாகட்டும், முடியும் நாளாகட்டும், எல்லாம் நன்மையாகவே இருக்கும். ஒவ்வொரு நாளும் தொடக்கத்திலும் இறைவனுக்கு நன்றி சொல்லி தொடங்கு. ஒவ்வொரு நாளின் முடிவிலும் இறைவனுக்கு நன்றி சொல்லி முடித்துப்பார். உன் வாழ்க்கை நன்றாக, சந்தோஷமாக, அமோகமாகவே இருக்கும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நீ என்னை காண வர வேண்டும் என்று எத்தனை படியேறி எத்தனை கஷ்டப்பட்டு வந்தாய். வந்ததோடு இல்லாமல் நீண்ட வரிசையிலும் நின்றாய். களைத்து போயிருந்த நீ உன்னையும் அறியாமல் என்னுடைய நாமத்தை கூறிக்கொண்டே இருந்தாயல்லவா? நீ பார்க்கும் வேலையோ தொழிலோ எதுவாக வேண்டுமானாலும் சிறக்க வேண்டும் என அப்போதே நான் ஆசி வழங்கிவிட்டேன். நீ எப்போது எனக்காக கால் கடக்க என் நின்று கொண்டிருந்தாயோ, என்னுடைய ஆலயத்தில் நின்று கொண்டிருந்தாயோ, அப்போதே உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு அதற்கான அற்புதங்களையும் செய்யத் தொடங்கிவிட்டேன். உன்னை எனக்கு மிகவுமே பிடித்திருக்கிறது. நிலையற்ற இந்த வாழ்க்கையில் உன்னுடன் பலர் வருவார்கள், சிலர் போவார்கள். உயிருக்கு உயிராக பழகுபவர்கள் கூட ஒரு நாள் விலகிச் செல்வார்கள். ஆனால் நீ எப்படி எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு விலக மாட்டாயோ, அதுபோல நானும் உன் வாழ்வில் இறுதி வரை வருவேன். உன்னை எப்போதும் வழி நடத்தி கொண்டே வருவேன். உன்னுடைய எந்த கவலையாக இருந்தாலும் அதை நீ என்னிடம் பகிரும்போது உன்னுடைய மனமானது கொஞ்சம் அமைதியடைகிறது அல்லவா? இப்போது உன் மனதில் கவலைகள் குழப்பங்களாக உள்ளன. அதை நான் நிச்சயம் தெளிவுபடுத்துவேன். உன்னுடைய கவலைகள் அதிகரித்து அதிகரித்து குழப்பங்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திவிட்டன. குழப்பங்களுக்கு தீர்வாக நான் நல்ல பதிலை தருகிறேன். என்னுடைய பிள்ளையாகிய நீ எப்பொழுதும் போல மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உற்சாகமாக ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. எல்லாம் முடிவில் நன்மையாகவே இருக்கும். வருவதும் போவதும் ஏதோ ஒரு காரணத்தினால் உனக்கு நன்மையே செய்யும். நான் இருக்கின்றேன். எதற்கும் நீ அஞ்சக்கூடாது, எதற்கும் நீ கலங்கக்கூடாது. அப்பா நான் இருக்கின்றேனே. என்னுடைய தங்கத்திற்காக, என்னுடைய அன்புமிகு பாசமிகு குழந்தைக்காக அப்பா எங்கு இருந்தாலும் ஓடி வந்து விடுவேன். நீ என்னை எப்போது காண வந்தாயோ, என்னை காண பல மைல் தூரத்தில் இருந்து என்னை காண வேண்டும் என்ற ஒரே ஆசையில் ஓடி வந்தாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு துன்பம் என்றால் நான் ஓடி வர மாட்டேனா? எப்பொழுதெல்லாம் நீ என்னை அழைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன் அருகில் வந்து நான் இருப்பேன். உன் பக்கத்தில் உன் கையை பிடித்து கொண்டு நான் இருப்பேன். நீ செய்யும் வேலை எதுவாக இருந்தாலும் அது நல்லபடியாகவே நடக்கும். நீ என்னை காண வரும்போது உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட ஆசைகள் இருந்தன. எந்த நொடி என்னுடைய முகத்தை நீ பார்த்தாயோ உன்னுடைய ஆசைகளை எல்லாம் மறந்து என்னுடைய நாமத்தை மட்டுமே நீ ஜபித்துக் கொண்டிருந்தாய். ஞாபகம் இருக்கிறதா? மீண்டும் என்னை காண உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன்.
சரியான நேரத்தில் சரியான அந்த வாய்ப்பு உன்னை தேடி வரும். பயன்படுத்திக்கொள். மீண்டும் வருவாய் என்னை காண. உன்னுடைய மனதில் என்ன ஆசை இருந்தது என்பது எனக்கு தெரியும். அது என்ன ஆசையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது நியாயமான முறையில் இருந்தால் நிச்சயம் அதை நான் நடத்தி காமிப்பேன். இது என் மீது சத்தியம். என் அப்பா வழங்கிய ஆசி என்றும் வீண் போகாது என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருந்தால் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நிச்சயம் நடக்கும்.